P M C நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். My dear masters, my dear friends and my dear gods. எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், நாம் எல்லோரும் ஆனந்தமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி. ஆனந்தமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா முதல்ல நாம் என்ன பண்ண ஆனந்தமான வாழ்க்கை என்பது வாழ முடியும் அப்படின்ற நம்முடைய செயல்கள், நம்முடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அதாவது the purpose of life அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள், வாழ்க்கையின் முக்கியமான நோக்கம் இது என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் நாம் என்ன செய்தாலும் சரி, ஒரு திருப்தி, ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம் என்பது நம்மளுக்கு கிடைக்காது my dear masters. முக்கியமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்திற்கு எதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டாக்கா, நாம் ஒரு அனுபவத்திற்காக இந்த பூலகத்திற்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அனுபவம் அப்படின்னா என்ன, எதற்காக பெறணும் இந்த அனுபவம்? எதுக்காக அப்படின்னா, அனுபவம் பெற்றால் ஞானம், ஞானம் பெற்றால் முக்தி, அதாவது என்லைட்டன்மெண்ட். இந்த அனுபவத்திற்காக நாம் வந்திருக்கிறோம். ஒரு பிறவி எடுத்து இந்த பூலகத்தில் ஒரு மனிதனாக வந்திருக்கிறோம். ஸோ இந்த பூலகத்தில் எக்கச்சக்கமாக எத்தனை அனுபவங்கள் இருக்கோ, நிறைய வகையான அனுபவங்கள் பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாம் எந்த அனுபவங்கள் பெறுவதற்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோமோ அது கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சி அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நாம் செய்தால் ஆட்டோமேட்டிக்காக ஆனந்தம் என்பது கிடைக்குது. எதுக்காக அப்படின்னா, நாம் ஞானம் பெற்றாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆனந்தம் என்பது வருது. இப்போது இந்த அனுபவம் அப்படின்னா என்ன? நாம் ஒரு நமக்கு ஐந்து சென்சஸ் எல்லாமே இருக்குது, பஞ்சேந்திரியங்கள். இந்த சென்சஸ் மூலமாக நாம் ஒரு எமோஷ்னல் ஃபீலிங் என்பது கிடைக்கும். ஃபார் சப்போஸ் நல்ல ரசகுல்லாவோ ஜாமுனோ ஏதாவது சாப்பிட்டாக்கா அந்த டேஸ்ட்டு ருசியின் மூலம் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதாவது ஒரு எமோஷ்னல் ஃபீலிங் என்பது கிடைக்கும். நல்ல ஜாக்கிர் ஹுசன் தபலா ஆகட்டும், ஷஹனாய் ஆகட்டும், பிஸ்மில்லா கானோட ஷஹனாய் ஆகட்டும், அந்த அற்புதமான இசை கேட்கும்போது ஒரு அருமையான ஒரு ஃபீலிங் என்பது நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஃபீலிங் தான் அனுபவம். ஏதாவது ஒரு இமயமலை பார்க்கும்போது கண்ணின் மூலமாக நமக்கு ஒரு ஃபீலிங் வருது, அப்பா எவ்வளோ அழகான மலை இது, இந்த மாதிரி மலை நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோமே, ஒரு உணர்ச்சி என்பது நமக்குள்ளே வருது, அதுதான் அனுபவம் my dear masters. அந்த வகையான அனுபவங்கள், நிறைய வகையான அனுபவங்கள் இந்த பிறவியில் நம்முடைய வாழ்க்கையில் பெறணும். அதற்காக தான் வந்திருக்கிறோம். ஸோ தியானம் நல்லா பண்ணி நீங்கள் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கீங்க அப்படின்ற விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் அந்த அன் அனுபவம் பெறணும் அப்படின்னா நீங்கள் எந்த வகையான எண்ணங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியுது. எந்த வகையான எண்ணங்கள் உருவாக்கிக்கிறீர்களோ அதுக்கு சம்பந்தப்பட்ட சிந்தனை என்பது உங்களுக்கு வருது. எந்த வகையான சிந்தனை திரும்பி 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 வந்துட்டே இருக்குமோ அங்கே எமோஷ்னல் பாடி மூலமாக எமோஷன்ஸ் என்பது ட்ரிகர் ஆகும். அந்த எமோஷன்ஸ் தான் உங்களுக்கு ஒரு அனுபவம். உங்களுக்கு ஹிமயமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வரல அப்படின்னா அந்த ஹிமயமலைக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சிந்திக்க மாட்டீங்க. சிந்திச்சால் ஒரு நாள் நீங்கள் ஒரு டிக்கெட் போட்டு ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ போய் அங்கே பார்த்துட்டு வருவீங்க. அங்கே பார்க்கும்போது தான் உங்களுக்கு அனுபவம் என்பது கிடைக்கும் உணர்ச்சிகளின் மூலம். அந்த மாதிரி நீங்கள் இந்த உலகத்தில் வரும்போது ஒரு பத்தாயிரம் பேருக்கு நான் அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி வந்து வரும்போது இங்கே தியானம் பண்ணி நான் அன்னதானத்திற்காக வந்திருக்கேன், அன்னதான சேவை செல்வதற்காக நான் வந்திருக்கேன், பத்தாயிரம் பேருக்கு சமையல் பண்ணி பரிமாறுவதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா தானே இந்த வேலைகள் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு புரிதல் என்பது வருது. அன்னதானம் செய்தால் உங்களுக்கு ஒரு திருப்தி என்ற ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த திருப்தி தான் ஆன்ம திருப்தி. ஸோ செய்யலை அப்படின்னா அந்த திருப்தி என்பது வராது. உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான குறிக்கோள் அது. இந்த ஆன்ம திருப்தி என்பது பெறணும் அப்படின்னு சொல்லி எந்த வகையில் பெறுவீர்கள் அப்படின்னா நீங்கள் இந்த வகையில் அன்னதானத்தின் மூலமாக நான் பெறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி வரும்போது தியானம் பண்ணாமல் இருந்தால் அந்த ரகசியம் என்பது உங்களுக்கு தெரியாது. அதுதான் தியானத்துடைய அருமை. தினமும் தியானம் பண்ணால் தினமும் ஒரு ஒரு அனுபவம் பெறணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு புரிய வருது. அதற்காக தினந்தோறும் தியானம், ஒவ்வொரு நொடியும் என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். எந்த செயல் செய்யணும் அப்படின்னாலும் அதுக்கு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் தான் உருவாக்கிக்கணும். அந்த எண்ணங்களுக்கு சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மட்டுமே நம்ம செய்யணும். அப்போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான நோக்கமான பர்பஸ் ஆஃப் லைஃபுக்கு சம்மந்தப்பட்ட அனுபவங்களை பெற முடியும். அப்போ தான் உங்களுக்கு முக்தி என்பது கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்பி இன்னொரு வாழ்க்கை, இன்னொரு பிறவி, நாம் திரும்பி இந்த பூலகத்திற்கு வந்து திரும்பி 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 அந்த அனுபவம் பெறுவதற்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதற்காக my dear friends, do meditation, find your purpose, And lead your life happily with enlightenment. Thank you masters. எல்லோருக்கும் வணக்கம், நன்றி. Happily with enlightenment. Thank you masters. எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.